தலைப்பு செய்திகள்.
இலங்கையை உலுக்கிய கோர விபத்து, 23 பேர் பலி. கனடாவில் திறந்து வைக்கப்பட்ட தமிழின அழிப்பு நினைவு தூபி. யாழில் உணர்வுபூர்வமாக ஆரம்பிக்கப்பட்ட முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வு. மாணவியின் மரணத்துக்கு காரணமானவர்களை பாதுகாக்க அரசாங்கம் முயற்சி. ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சிக்கு இடைக்கால தடை.
இனி விரிவான செய்திகள். கொத்மலை ரம்பொடை கெரண்டியெல்ல பகுதியில் இடம்பெற்ற பேருந்து விபத்தில் உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 23ஆக உயர்ந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். கதிர்காமத்திலிருந்து குருநாகல் நோக்கி சென்ற இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பேருந்து ஒன்று நுவரெலியா கம்பளை பிரதான வீதியில் கொத்மலை ரம்பொட கெரண்டியெல்ல பகுதியில் சுமார் 100 அடி பள்ளத்தில் விழுந்து விபத்துக்குள்ளானதில் அதில் பயணித்தவர்களின் 23 பேர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் உயிரிழந்த 23 பேரின் உடல்களும் கொத்மலை பிரதேச வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்த விபத்து நேற்று அதிகாலை 4:30 மணியளவில் இடம்பெற்றுள்ளது. இந்த பேருந்தில் சுமார் 75 பயணிகள் இருந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். விபத்தில் காயமடைந்தவர்கள் கொத்மலை பொது வைத்தியசாலை, நுவரெலியா மாவட்ட பொது வைத்தியசாலை, கம்பளை மற்றும் நாவலப்பிட்டி ஆகிய வைத்தியசாலைகளும் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகின்றனர். மேலும் காயமடைந்தவர்கள் பலரின் நிலைமை கவலைக்கிடமாக உள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. விபத்து குறித்து விசாரணை நடத்தி வரும் கொத்மலை போலீசார் சென்று கொண்டிருந்த பேருந்தில் ஏற்பட்ட திடீர் தொழில்நுட்ப கோளாறே விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கின்றனர். விபத்து குறித்து ஆராய்வதற்காக சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன மற்றும் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் பிரதி அமைச்சர் பிரசன்னகுமார குணசேன ஆகியோர் சம்பவ இடத்திற்கு சென்று பார்வையிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. நாங்கள் தொடர்ந்தும் நீதிக்காக குரல் கொடுக்கும் அதேவேளை வலிமையானவர்களாக விளங்குவோம். கனடா பிரம்டனில் தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபி திறக்கப்பட்டுள்ளமை எங்கள் கூட்டு வரலாற்றில் முக்கியமான ஒரு தருணமாகும் என கனடாவின் நீதியமைச்சர் ஹரி ஆனந்த சங்கரி தெரிவித்துள்ளார். அவர் மேலும் தெரிவித்துள்ளதாவது: இந்த நினைவு தூபி இலங்கையின் அரசாங்கத்தினால் தமிழர்களுக்கு எதிரான இனப்படுகொலையின் போது கொல்லப்பட்ட ஆயிரக்கணக்கான தமிழர்களின் நினைவு சின்னமாக விளங்குகின்றது. உலகெங்கிலும் உள்ள தமிழர்களின் வலிமை மற்றும் மீள் எழுச்சி தன்மையை இது கௌரவிக்கின்றது. அவர்களின் அர்ப்பணிப்பு இந்த நினைவு தூவி உருவாவதற்கான காரணம். நான் Canada Brampton mayor Patrick Brown, Canada Tamil தேசிய பேரவை, பிரம்டன் தமிழ்ச்சங்கம் ஆகிய தரப்பினருக்கும் எங்கள் கதைகள் ஒருபோதும் மறக்கப்படாமல் இருப்பதற்கான போராடியவர்களிற்கும் எமது நன்றியை தெரிவித்துக் கொள்ள விரும்புகின்றேன். நாங்கள் தொடர்ந்தும் நீதிக்காக குரல் கொடுக்கும் அதேவேளை ஐக்கியப்பட்டவர்களாக வலிமையானவர்களாக விளங்குவோம்.
தமிழ் தேசிய முன்னணியின் ஏற்பாட்டில் தமிழின அழிப்பு வாரத்தினை முன்னிட்டு மே மாதம் 18ஆம் திகதி முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கல் நிகழ்வானது நல்லூர் தியாக தீபம் நினைவிடம் முன்பாக ஞாயிற்றுக்கிழமை உணர்வு பூர்வமாக ஆரம்பமாகியது. முள்ளிவாய்க்கால் கஞ்சி வழங்கும் நிகழ்வினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளர் செல்வராஜா கஜேந்திரன் ஆரம்பித்து வைத்தார். நேற்றைய தினம் ஆரம்பமாகிய தமிழின அழைப்பு வாரம் எதிர்வரும் 18ஆம் திகதி நிறைவடையும் என்பது குறிப்பிடத்தக்கது. கொட்டாஞ்சேனை தொடர்மாடியில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவியின் மரணத்திற்கு காரணமாக இருப்பவர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் முயற்சிக்கின்றது. இந்த நிலைமை தொடர்ந்தால் அரசாங்கத்தின் ஆட்சி காலம் ஒரு வருடத்திற்குள்ளேயே முடிவரும் என்று ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தெரிவித்துள்ளார். கொழும்பில் சனிக்கிழமை இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், கொட்டாஞ்சேனை தொடர்மாடியில் தற்கொலை செய்து கொண்ட பாடசாலை மாணவி விவகாரத்தில் சந்தேக நபர்களை பாதுகாப்பதற்கு அரசாங்கம் தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டு வருகின்றது. சில சந்தேக நபர்களுக்கு போலீஸ் பாதுகாப்பு வழங்கப்பட்டுள்ளதோடு சிலர் குற்றப்புலனாய்வு பிரிவில் சென்று முறைப்பாடு அளிக்கின்றனர். சிறுவர் மற்றும் மகளிர் விவகார அமைச்சர் இது குறித்து தனக்கு முறைப்பாடு கிடைக்கவில்லை என்று கூறுகின்றார். உயிரிழந்த மாணவிக்காகவும் அவரது குடும்பத்திற்காகவும் முன்னிலையாக வேண்டிய அமைச்சர் அரசாங்கத்தை பாதுகாப்பதற்காக மாத்திரம் முன்னிலையாகியுள்ளார். இதே நிலைமை தொடர்ந்தால் இந்த அரசாங்கத்தால் தொடர்ச்சியாக பயணிக்க முடியாது. அரசாங்கம் அதன் ஆட்சி காலம் 5 ஆண்டுகளா அல்லது ஒரு வருடமா என்பதை தீர்மானிக்க வேண்டிய நிலையிலேயே உள்ளது என தெரிவித்துள்ளார். ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியின் தலைவர்களில் ஒருவரான சித்தார்த்தனின் இல்லத்தில் சந்திப்பொன்று இடம்பெற்றுள்ளது. சித்தார்த்தன், செல்வன் அடைக்கலநாதன், சந்திரகுமார், சுரேஷ் பிரேமச்சந்திரன் ஆகியோருடன் இலங்கை தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் சுமந்திரன் பேச்சு நடத்தியுள்ளனர். இலங்கை தமிழரசு கட்சி, ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி ஆகிய இரு கட்சிகளும் இணைந்து ஆட்சி அமைப்பதற்கு அப்பால் தமிழ் தேசிய கட்சிகள் அனைத்தும் ஒற்றுமையாக ஆட்சி அமைக்கலாமா என பேச்சு நடத்தவே முதல் விருப்பத்தை கொண்டிருப்பதாக ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியுடன் ஓரிரு நாட்களில் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியினர் பேச்சு நடத்தவுள்ளனர். இந்த பேச்சுகளுக்கு தமிழ் தேசிய முன்னணி சம்மதிக்காவிட்டால் தமிழரசு கட்சியும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும் இணைந்து ஆட்சி அமைப்பது குறித்து தொடர்ந்து கலந்துரையாடல் நடக்கும். இந்த சந்திப்பு பயனுள்ள விதத்தில் அமைந்ததாக சந்திப்பில் கலந்து கொண்ட இருதரப்பு வட்டாரங்களும் தெரிவித்துள்ளன. தமிழ் தேசிய மக்கள் முன்னணி இணங்காவிட்டால் இந்த இரண்டு தரப்புகளும் இணைவதை பெரும்பாலும் இந்த சந்திப்பில் உறுதி செய்துள்ளனர். என்ன விதமான உடன்படிக்கையின் கீழ் இணைவது என்பதை உறுதி செய்யும் மேலும் ஒரு சந்திப்பு அடுத்த ஓரிரு நாட்களில் நடக்க உள்ளது. இணைந்து ஆட்சி அமைப்பதெனில் சில சபைகளின் ஆளுகையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கோரியுள்ளதாக தெரியப்படுகின்றது. இந்த விவகாரத்தில் கட்சிக்குள் கலந்துரையாடல் நடத்திவிட்டு பதிலளிப்பதாக MA Sumanthiran தெரிவித்துள்ளார்.
பிரதமர் மோடியை அமெரிக்க துணை அதிபர் JD வான்ஸ் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு பேசியுள்ளார். அப்போது அவர் காஷ்மீர் பிரச்சினையில் அமெரிக்கா அதிபரின் தலையீடு வேண்டாம் என கூறியதாக தகவல் வெளியாகியுள்ளது. அவர் மேலும் கூறியதாவது: பாகிஸ்தான் மீண்டும் அத்துமீறினால் கடுமையான பதிலடி கொடுக்கப்படும். பின்விளைவுகள் கடுமையாக இருக்கும். எங்களை நோக்கி துப்பாக்கி தோட்டா வந்தால் பதிலடியாக குண்டுகளை வீசி தாக்குவோம். ஆபரேஷன் சிந்தூர் இன்னும் முடியவில்லை. பாகிஸ்தான் தாக்கினால் நாங்களும் திருப்பி தாக்குவோம். பகல்காம் தாக்குதலில் ஈடுபட்ட பயங்கரவாதிகளை ஒப்படைத்தால் மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடைபெறும். பாகிஸ்தானுடன் மத்தியஸ்தம் செய்வதற்கு யாரும் வரக்கூடாது, அது தேவையும் இல்லை என குறிப்பிட்டுள்ளார். வங்காளதேச நாட்டின் முன்னாள் பிரதமர் ஷேக் ஹசீனாவின் அவாமி லீக் கட்சியை பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் தடை செய்து தற்போதைய இடைக்கால அரசு உத்தரவு பிறப்பித்துள்ளது. நாட்டின் பாதுகாப்பு மற்றும் இறையாண்மையை பாதுகாப்பதற்காகவும் கட்சியின் தலைவர்களுக்கு எதிராக நடந்து வரும் விசாரணைகளில் ஈடுபட்டுள்ள சாட்சிகள் மற்றும் புகார்தாரர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காகவும் அவாமி லீக்கை தடை செய்யும் முடிவு எடுக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நாட்டின் விடுதலைக்கு முக்கிய பங்காற்றிய கட்சியின் செயல்பாடுகளை முடக்கியது சட்டவிரோதம் என அக்கட்சி தெரிவித்துள்ளது. 77 வயதான ஷேக் ஹசீனா கடந்த ஆண்டு பதவி நீக்கம் செய்யப்பட்டதை தொடர்ந்து இந்தியாவுக்கு தப்பிச் சென்றார். மாணவர் தலைமையிலான எழுச்சியை தொடர்ந்து அவர் மற்றும் அவரது மூத்த கட்சி தலைவர்கள் பலர் மீது படுகொலை மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகள் உட்பட நூற்றுக்கணக்கான வழக்குகள் பதிவு செய்யப்பட்டுள்ளன. பல அவாமி லீக் தலைவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். 1949ஆம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அவாமி லீக் 1971ஆம் ஆண்டு பாகிஸ்தானிடமிருந்து வங்காளதேசம் விடுதலை பெறுவதில் முக்கிய பங்கு வகித்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
வரலாற்றில் இன்று.
1941 உலகின் முதலாவது நிரலொழுங்கு தானியங்கி கணனி Z3 அறிமுகப்படுத்தப்பட்டது. 1965 சோவியத் ஒன்றியத்தின் லூனா 5 விண்கலம் சந்திரனில் மோதியது. 1998 இந்தோனேசியாவில் திரிசக்தி பல்கலைக்கழகத்தில் 4 மாணவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனை அடுத்து அங்கு கலவரங்கள் ஆரம்பமாயின. 2017 கணனி வைரஸ் உலக அளவில் ஏறத்தாழ 400,000 கணனிகளை தாக்கியது. 2010 லிபியாவின் திரிப்பொலி பன்னாட்டு விமான நிலையத்துக்கு அருகில் விமானம் ஒன்று வீழ்ந்ததில் 103 பேர் உயிரிழந்தனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.